இன்றைக்கி நம்ம வீடியோவில் pivot table, normal pivot table plus advance power power pivot அதை எப்படி நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்குறேன். இப்போ என்கிட்ட டேட்டா இருக்குது. இந்த டேட்டாவில் வந்து நான் ஒரு பன்னெண்டு ப்ராடக்ட்ஸ் விற்கிற கம்பெனியோட டேட்டா இது. அவங்களது சென்னை, மும்பைன்னு எல்லா இடத்துலையும் அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய இதில் வந்து எப்படின்னா பன்னெண்டு ப்ராடக்ட்டும் எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் சிட்டிஸ்லேயும் விற்குதா அப்படின்னு தெரியணும். அவங்க எந்தெந்த ப்ராடக்ட்டு அப்படிங்கிறது செகண்டரி. ஃபஸ்ட்டு எத்தனை பன்னெண்டில் எத்தனை ப்ராடக்ட்டு எங்களது இந்த ஸ்டேட்டில் இந்த சிட்டியில் விற்கிது, சென்னையில் எவ்வளோ விற்கிது, மும்பையில் எவ்வளோ விற்கிது, என்னென்ன ப்ராடக்ட் ஏதாவது அது செகண்டு. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரிய வேண்டியது கவுண்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ். அதாவது எத்தனை ப்ராடக்ட், பன்னெண்டு ப்ராடக்டில் இந்த சிட்டியில் என்ன ப்ராடக்ட் விற்கிது, எந்த எத்தனை எத்தனை கவுண்ட்டு விற்கிது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம். இது சின்ன டேட்டாவில் நம்ம ஃபில்டர் பண்ணி பார்த்துடலாம். பட் உங்கள் டேட்டா செட் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு Pivot table போடுவோம். So first pivot table create பண்ணுறதுக்கு முன்னாடி ஜென்ரலாக இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஃபஸ்ட்டு உங்கள் டேட்டாவை ஒரு டேபிளாக பண்ணிக்கோங்க. அதுக்கு கண்ட்ரோல் டி போட்டு உங்கள் டேட்டாவை செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி போட்டு அதை டேபிளாக ஆக்கிக்கோங்க. இப்போது இந்த டேபிளை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் பிவட் டேபிளை இன்சர்ட் பண்ணுங்கள். இப்போ போய்ட்டு இன்சர்ட் ஆப்ஷன் போட்டு சம்மரைஸ் வித் Pivot table அப்படின்றத போட்டிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக எப் எப்படி இப்போ Pivot table வருமோ அது மாதிரி ஒரு Pivot table வரும். இப்போது இப்போது இந்த டேட்டாவை நான் வந்து எனக்கு டிஸ்டிங்க்டாக கவுண்ட் வேணும், யுனீக்காக எத்தனை ப்ராடக்ட் விற்கிது, எத்தனை ப்ராடக்டாக யூனிக்காக. அதாவது ஒரு நாளில் டிஷர்ட் விற்றுருக்கோம், இன்னொரு நாளும் அதே டிஷர்ட் விற்றுருக்கோம். பட் எக்ஸலில் அது எப்படி காட்டும்னா அஞ்சு நாள் ஆறு நாள் இருக்குன்னா ஆறு நாளில் என்ன டேட்டாவோ அதை அப்படியே காட்டும். ஸோ இப்போது நம்ம பிவட் டேபிளை இன்சர்ட் பண்ணுறோம். நான் அந்த டேபிள் நேம் கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக எடுத்துடுச்சு. எக்ஸிஸ்டிங் ஷீட்லேயே எனக்கு Pivot table வேணும்னு போட்டேன். ஸோ இந்த எந்த இடத்துல வேணுமோ அதை போட்டுட்டேன். இப்போது நான் வந்து ரோஸ் அண்ட் காலம்ஸில் எனக்கு என்னென்ன டேட்டா வேணும், வேல்யூஸில் என்னென்ன டேட்டா வேணுங்கிறத நான் ட்ராக் பண்ணி ட்ராப் பண்ணேன்னா என்னோடய Pivot table ரெடி ஆகிடும். இங்கே இருக்கிற டேட்டாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான ட்ரெஸ்ஸை விற்றுருக்காங்க. டிஷர்ட் பாய்ஸ் விற்றுருக்காங்க, ஒரு நாள் கேர்ள்ஸ் டிஷர்ட் விற்றுருக்காங்க. ஒரு ஸ்டே ஒரு சிட்டியில் வேறு வேறு நாளில் சேம் ஐட்டமே விற்றுருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ எனக்கு தேவையான இந்த கவுண்ட், ப்ராடக்ட் கவுண்ட்டு தான் எனக்கு வேணும். ஒரு சிட்டியில் எந்த ப்ராடக்ட் வேணும். ஸோ இப்போ நான் ரோ லேபிள்ஸில் ப்ராடக்ட்டு போட்டுக்கலாம், சிட்டி சேர்த்தும் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய தேவை என்னென்னா அந்த சிட்டியில் how many products are getting sold, எத்தனை ப்ராடக்ட்டு விற்கிது அப்படின்போ ஒவ்வொரு சிட்டிக்கு நேரமும் வந்துருச்சு. சரி, இப்போது நான் Pivot table போட்டோன்னே எனக்கு இந்த டேட்டா பாப்புலேட் ஆகிடுச்சு. ஸோ சென்னையில் அஞ்சுன்னு போட்டிருக்கு. நான் டபுள் கிளிக் பண்ணி அந்த டேட்டாவை அஞ்சை டபுள் கிளிக் பண்ணின உடனே எனக்கு டீட்டெயிலாக இன்னும் ஒரு ஷீட்டு ஓப்பன் ஆகும். சேம் எக்செல் ஒர்க் புக்கில் டீட்டெயில் ஷீட்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் பதினஞ்சாந்தேதி ரெண்டாந்தேதி ரெண்டு நாளுமே கேர்ள்ஸ் டிஷர்ட்டும், மற்ற நாள்லலாம் ஃபார்மல் ஷர்ட், ஃப்ராக்கு, டிஷர்ட் பாய்ஸுன்னு ஆக மொத்தம் என்னோடது நாலே நாலு ப்ராடக்ட் தான் விற்றுருக்கு. பட் என்னோடய Pivot table என்ன காட்டிச்சுன்னா அஞ்சு ப்ராடக்ட்டுன்னு காமிச்சு எனக்கு இதான் இந்த அஞ்சு ப்ராடக்ட்டை அப்படிங்கிற டீட்டெயிலாக கொடுத்துருச்சு. ஸோ எனக்கு இப்படி வேண்டாம், இந்த பல நாளில் இந்த மாதிரி போய் ஒவ்வொன்றா நான் செக் பண்ண முடியாது. எனக்கு டிஸ்டிங்க்டாக யுனிக்காக எத்தனை ப்ராடக்ட்டு சேல்ஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத தான் நான் பார்க்கணும். இப்போது எனக்கு யுனிக்கான எத்தனை கவுண்ட்டு வேணுங்கிறது. ஸோ இப்போ நான் இன்னொரு ஆப்ஷனுக்கு போகிறேன். இப்போ இந்த ஃபைவ் டேட்டாவை ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து இந்த மாதிரி வந்துடுச்சு. ஸோ ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா நாலு தான் உண்மையாக தனித்தனி ப்ராடக்ட்ஸ், இன்னும் ஒன்று வந்து டூப்ளிகேட் இன்னொரு வாட்டி வந்திருக்கிறதுனால. ஸோ இப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்காக இப்போ நம்ம அட்வான்ஸ் பிவட் டேபிளுக்கு போகிறோம். ஸோ நார்மல் பிவட் டேபிளில் இப்படி காமிச்சிருச்சு. ஸோ அட்வான்ஸ் பிவட் டேபிளில் திருப்பி டேட்டா செலக்ட் பண்ணி இப்போது பி Pivot table செலக்ட் பண்ணுறேன். அதே டே சேம் டேபிள் கீழே add this to the data to the data மாடல்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த பிவட் எங்கே வேணுமோ அதை எக்ஸிஸ்டிங் ஷீட்டில் செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துட்றேன். கொடுத்துட்டா இப்போ திரும்ப எனக்கு இன்னொரு Pivot table கிடச்சிருச்சு. சேம் டேட்டாவை நான் எடுத்து என்ன ரோவில் என்ன போட்டேனோ அந்த Pivot table ஃபஸ்ட்டு நார்மலுக்கு என்ன போட்டேனோ அதே இதுலேயும் போட்டு நான் என்னோடய பிவட் டேபிளை ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த மந்த்தை ஃபில்டரில் வச்சுருக்கேன், சேம் மாடலில் க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ இதுலேயும் பார்த்தா என்னங்க இதில் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது, அட்வான்ஸ்டு நீங்கள் இதே டேட்டாவை தான் காட்டுது, நீங்கள் என்ன இதில் அட்வான்ஸ்ன்னு கேட்குறீங்க. இப்போது இந்த நார்மல் பிவட் டேபிளில் பார்த்தீங்கன்னா கவுண்ட்டுன்னு இருக்கும், கவுண்ட் நம்பர்னு இருக்கும். உங்களுக்கு Unique கவுண்ட்டுக்கான ஒரு ஆப்ஷன் அதில் சம்மரைஸ் வேல்யூ ஃபீல்டில் இருக்காது. ஸோ இந்த வேல்யூ ஃபீல்ட் செட்டிங்ஸ்க்கு போயிட்டு இந்த அட்வான்ஸில் போய் அட்வான்ஸ்டில் வேல்யூ ஃபீல்டை தொட்டு வேல்யூ ஃபீல்ட் செட்டிங்ஸை கிளிக் பண்ணி summarise value field by distinct கவுண்ட்டுன்னு கொடுக்குறேன், Unique கவுண்ட்டுன்னு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற டேட்டாவும் கீழே இருக்கிற டேட்டாவும் பாருங்கள். நான் எதிர்பார்த்தது இந்த ஃபோருங்கிற நம்பரை, பட் என்னோட நார்மல் Pivot table ஃபைவ்ங்கிறத காட்டுச்சு. ஸோ இதுதாங்க normal and advanced pivot table. என்ன இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக உங்கள் டேட்டாவை நீங்கள் பிவட் டேபிளில் அனலைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்கள். நீங்கள் அடுத்தது என்ன அது காட்டுதுங்கிறது பாருங்கள். சிக்ஸ்ன்னு காட்டுச்சுல்ல, சிக்ஸ்ன்னு காட்டும்போது என்னென்ன ஐட்டம்ன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற ஆறு ஐட்டம் தான் செலக்ட் ஆகிருக்கு.
இந்த ஆறு ஐட்டமும் அது கரெக்டாக காமிக்குது. என்ன யுனிக் ஐட்டம்ஸ் மட்டும்தான் காட்டுது இல்லையா? ஸோ நமக்கு தேவையானது இதுதான். கவுண்ட்டுங்கும்போது நார்மல் பிவட் டேபிளில் கவுண்ட்டுங்கிறது ஜென்ரல் கவுண்ட், எல்லா ரோவையும் ஒவ்வொரு ரோவையும் அது ஆட் பண்ணி காட்டுது, கவுண்ட்டாக ஆட் பண்ணி. ஸோ இதுதான் normal and advanced pivot table. நீங்கள் இந்த வித்தியாசத்தை நல்லா உணரலாம். ஸோ இந்த டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி உங்கள் டேட்டாவை நீங்கள் எல்லாருக்கும் ஈஸியாக பாப்புலேட் பண்ணி கொடுக்கலாம். டி டேட்டா அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.